வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி மூன்று வரை ஏகாதசி, பின்பு இரவு பத்து இருபத்தி ஏழு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஒன்பது வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரீஷம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். தேகநலன் மேலோங்கும். மற்ற ஊழியர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி மாற்றங்கள் கிடைக்கும். பரணி தேகநலன் சீராகும். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதுவிதமான அனுபவங்களும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை உடல் அசதிகள் நீங்கும். ரோஹிணி உதவிகள் கிடைக்கும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் அலைச்சல்கள் கூடும். எதிர்பாராத சில சந்தர்ப்பங்கள் அமையும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் நிதானம் தேவை. உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் நெருக்கடிகள் நீங்கும். கடகராசி நேயர்களை, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வருமானமும் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் கூடும். பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் நெருக்கம் அதிகமாகும். சிம்ம ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் கௌரவங்கள் கூடும். ஆதாயங்கள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் கௌரவங்கள் கூடும். பூரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் தடுமாற்றம் நீங்கும். கன்னிராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான நிலை கிடைக்கும். உத்தியோகத்தில் நிதானம் தேவை. மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் குழப்பங்கள் விலகும். ஹஸ்தம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் லாபங்கள் கிடைக்கும். கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை தடைகள் தீரும். சுவாதி ஒத்துழைப்பான நாள். விசாகம் நிதானம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். தடைகள் விலகும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நிம்மதியான நாள். அனுஷம் தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை கடமைகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேகநலன் சீராகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். சேமிப்புகள் கூடும். பேச்சு திறமையால் அனுகூலங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆர்வம் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் மனக்கசப்புகள் தீரும். பூராடம் சேமிப்புகள் கூடும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்கள் வந்து நீங்கும். வேகமாக செயல்படுவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பார்த்த விஷயங்களில் சில தடைகள் வந்து நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் தேகநலன் சீராகும். திருவோணம் தடைகள் ஏற்படும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். குழந்தைகளின் மூலம் அலைச்சல்கள் கூடும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் மற்ற ஊழியர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். மீனராசி நேயர்களே, பொது வாழ்வில் ஆர்வம் உண்டாகும். வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்களை யோசித்து செயல்படுத்துவீர்கள். கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் முயற்சிகள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.